அண்மை செய்தி. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தி ATM கொள்ளையர்களை போலீசார் பிடித்திருக்கின்றார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கேரள மாநிலம் திருச்சூரில் அடுத்தடுத்து 3 ATM மையங்களில் 65 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த மர்ம நபர்களை குமாரபாளையம் பகுதியில் போலீசார் சுட்டு பிடித்திருக்கின்றார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தி ATM கொள்ளையர்களை போலீசார் பிடித்திருக்கிறார்கள். கேரள மாநிலம் திருச்சூரில் அடுத்தடுத்து 3 ATM மையங்களில் 65 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த மர்ம நபர்களை சினிமா பாணியில் இருசக்கர வாகனங்களில் விரட்டிச் சென்று போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி அவர்களை பிடித்திருக்கின்றார்கள். கண்டெய்னருக்குள் இருந்த சொகுசு கார், கட்டுக்கட்டாக பணம் உள்ளிட்டவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்திருப்பதாக தகவலானது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கொள்ளையர்கள் கையில் துப்பாக்கி இருந்ததால் கண்டெய்னர் லாரியை காட்டிற்குள் கொண்டு சென்று சோதனையும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது ATM கொள்ளையர்களை போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி பிடித்திருக்கிறார்கள். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ் வணக்கம். கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் துப்பாக்கியுடன் மர்ம நபர்கள் வந்த கண்டெய்னர் லாரி காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறையினருக்கும் கண்டெய்னர் லாரிக்குள் இருந்த வட மாநிலத்தவர்களுக்கும் இடையே நடைபெற்ற மோதலில் ஒருவர் மீது என்கவுண்டர் செய்யப்பட்டிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே இருக்கக்கூடிய வாச்சம்பாளையம் பகுதியில் வேகமாக சென்ற கண்டெய்னர் லாரி ஒன்று அப்பகுதியில் சென்று கொண்டிருந்த பள்ளி குழந்தைகளை மோதும் வகையில் சென்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் நின்றிருந்த 2 கார்கள் மற்றும் 4 இருசக்கர வாகனங்களை விபத்து ஏற்படுத்திவிட்டு சென்றதால் அந்த பகுதியில் இருந்த மக்கள் காவல்துறைக்கு புகார் அளித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் கண்டெய்னர் லாரியை துரத்தி பிடிக்க முயன்ற போலீசாரினுடைய வாகனத்தையும் விபத்துக்குள்ளாக்க முயற்சி செய்திருக்கக்கூடிய சம்பவம் தொடர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் கூடுதல் காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு அந்த கண்டெய்னர் லாரி மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்டெய்னர் லாரிக்குள்ளாக என்ன மாதிரியான பொருட்கள் இருக்கிறது, எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் தெரியாத நிலையில் அந்த லாரியை காட்டுப்பகுதிக்குள் கொண்டு சென்று அங்கு இருக்கக்கூடிய சோதனையை காவல்துறையினர் தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த சோதனையின் அடிப்படையில் 3 அல்லது 4 வட மாநிலத்தவர்கள் கையில் பயங்கர ஆயுதங்கள் மற்றும் துப்பாக்கியுடன் உள்ளிருந்ததாகவும் ஒரு சொகுசு கார் மட்டுமல்லாது ATM மிஷின்கள் இருந்ததும் தெரிய வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் விசாரணையை தீவிரப்படுத்தியதன் அடிப்படையில் ஏற்கனவே தற்போது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய அந்த திருச்சூரில் நடைபெற்ற ATM machine கொள்ளையர்களாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டு அங்கு விசாரணையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. கண்டெய்னர் லாரியை திறக்க முயன்ற போது அந்த கண்டெய்னர் லாரிக்குள்ளாக இருந்த வடமாநிலத்தவர்கள் காவல்துறையை நோக்கி தாக்குதல் நடத்திய நிலையில் காவல்துறையினர் தற்காப்புக்காக என்கவுண்டர் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முதற்கட்ட தகவல் அடிப்படையில் வட மாநிலத்தவருடைய இளைஞர்களுடன் நடைபெற்ற மோதல் சம்பவத்தில் ஒருவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.